போறதைக்காண்டி இந்த எங்கட செம்பீட்டர், அதாவது எங்கட கிளப் வீரர்கள் வந்து சுனாமி வந்தா என்ன செய்வீங்க? வீட்டை ஓடி போடுவீங்க. சுனாமி வந்தா வரப்போது பாருங்க, உங்க சுனாமி பாருங்க. எங்கட பையன் கடலுக்கு பக்கத்துல இருந்தோண்டு கடல் காத்தையும் மழையும் பார்த்துட்டு பயம் இல்லையா? பயம் இல்லையா? வரப்போது பெரிய ஒரு சுனாமி உண்டு. இது போறீங்களா? என்ன மீன்?
மீனா பொம்பளை சின்ன
ரைட், வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அமல்ராஜ். இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், யூடியூப் சேனலில் நான் இன்றைக்கு முதலாவது வீடியோ போட போகிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சரியான புயல் இரு ஓரிரு நாட்களாக நாட்களுக்கு நாட்களுக்குள் வீச இருப்பதனால் நிறைய வெள்ளங்கள், அதாவது வந்து சொன்னால் ஊர் முழுக்க சரியான வெள்ளம். அதாவது வந்து சொன்னி நாங்கள் நமது ஊர் வந்து பொற்பதி, பொற்பதி ஒரு கிராமம். இந்த கிராமத்தை தான் நாங்கள் கிராமத்தையும் பார்த்து இன்றைக்கு கிராமத்தில் உள்ள கடற் பகுதியையும் பார்ப்போம். என்னென்னு சொன்னால் கடற் கடற்கரையில் எது போட்டும் இல்லை. என்னென்னு சொன்னால் கடல் வெள்ளம் வந்து ஊருக்குள்ளே வெள்ளம் வந்திருக்கு. கிரௌண்டுக்குள்ளே எல்லா தொழில்துறைகளையும் இங்கே வந்து எங்களோட கிரௌண்டுக்குள்ளே வெள்ளம் வந்து இழுத்து வச்சிருக்காங்க. எல்லா விஷயத்தையும் வாங்க நேரடியாக வீடியோக்கு போவோம்.
நினைக்கிறேன். இந்த தண்டனை நாடுகள் தொள்ளாயிரம்.
வெள்ள பார்ப்போம். என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் எங்களோட கடற்கரைக்கு போய் கொண்டிருக்கிறோம். இந்த கடற்கரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வெள்ளம். இங்கே வந்து கடல்ல இருந்து வெள்ளமும் ஏறுறது. இது வந்து மழை, நிறைய மழை பெய்ததால் நிறைய வெள்ளங்கள் வந்திருக்கு. கிட்டத்தட்ட இன்றையோட ரெண்டு நாள் தொழிலுக்கு யாருமே தொழிலுக்கு போக இல்லை. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் போட் ஒன்றுமே எங்களோட பொற்பதி கடற்கரையில் போட் ஒன்றும் இல்லை. எல்லா போட்டுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்பீட்டர் மைதானம்.
ரைட், பார்த்தீங்கன்னு சொன்னா இதுவரைக்கும் எங்கட மைதானம் இதான் பொற்பதி செம்பீட்டர் மைதானம். மைதானத்துல வந்து கடல்ல இருக்கிற எங்கட பொற்பதி கடற்கரையில இருக்கிற அத்தனை போட்டுகளும் வந்து இங்க வந்து இழுத்து வச்சிருக்காங்க. என்ன சொன்னா புயல் காரணமாக அடிக்கிற காத்து வந்து பலமா அடிக்குமா இருந்தால் கரையில இருக்கிற போட் ஒன்றுமே இருக்காது. என்ன சொன்னா பிரட்டி உடைச்சு போடமாட்ட மக்கள் பயத்துக்காண்டியும் இந்த போட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க இழுத்துருக்காங்க. இந்தா பாருங்க, எங்கட ரோட் பஸ் வந்து திரும்புற இடம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ரோட்டு ஃபுல்லா வெள்ளம், ஊருக்கெல்லாம் வந்துட்டு இந்த வெள்ளம். ஒரு போட்டும் பாருங்க, எங்கட துறையில இருக்கிற அத்தனை போட்டும் வந்து எங்கட இப்ப மைதானத்துக்குள்ள நிக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு ஒரு புயல் காரணமாக முன்னெச்சரிக்கையாக இப்ப எல்லா போட்டும் வந்து இங்க இழுத்துருக்காங்க. எல்லா போட்டையும் இங்க பாருங்க. சொன்னா இப்படி போட்டை வந்து நாங்கள் பார்க்கறது எப்படின்னு சொன்னா டிசம்பர் மாதம், அதாவது வந்து எங்கட வருஷ முடிவில தான் வந்து இந்த போட் எல்லாத்தையும் வந்து இப்படி கட்டி விடுவாங்க. வந்து என்ன சொன்னா பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு, தை பதினஞ்சுக்கு பிறகுதான் இந்த போட்டு வந்து தொழிலுக்கு போறதால இந்த மாதிரி கட்டுவாங்க. வந்து டிசம்பர் முப்பத்தோராம் தேதி தான் இப்படி கடலால வந்து இழுத்து கொண்டு வந்து அதுவும் அவடத்துல விடுவாங்க. இப்படியெல்லாம் வெள்ளம் இருக்காது, அவடத்துல விடுவாங்க. இப்போ அந்த புயல் இந்த பயத்துக்காண்டி பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படி எல்லா இடமே காட்டியிருக்கு பாருங்க. எங்கட மைதானத்துல விளையாடுற மைதானம் எப்படி இருக்கு பாத்தீங்களா? போட்டு நிறைய போட்டு இருந்து இது ஒரு சிறு கடல் மாதிரி இருக்கு. இதெல்லாம் தண்ணியே இல்லை இருந்த இது இப்படி இருக்கு பாருங்க. சந்தை தண்ணியில மிதக்குது. சந்தை என்ன இது வந்து எங்கட அதான் மைதானத்துக்குரிய தரிப்பிடம், வீரர்களுடைய இது தரிப்பிடம். பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட படிகள் வந்து எடுத்துட்டு இருக்காங்க, ஏதோ செய்துட்டு இருக்காங்க. பாப்போம், பா வாங்க பாப்போம் என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சொல்லி நேரடியாக போய் பார்ப்போம்.
எப்படி என்ன சொன்னா கடை, அதாவது வந்து எங்கட கடலை பாருங்க, கடலும் குளமும் கிட்டத்தட்ட ஒரு சின்ன ஒரு இடைவெளி தான் இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இது போட்டு இந்த பாலம் ஒன்று இதுவரை காலம் இல்லை, ரெண்டு வருஷம் தான் இந்த பாலம் கட்டி. இந்த பாலத்தை தண்ணி வந்து மூழ்கி பாலம் எல்லாம் அரிச்சு போறதைக்காண்டி இந்த எங்கட செம்பீட்டர், அதாவது எங்கட கிளப் வீரர்கள் வந்து உதவாக்கிக்க மண் போட்டு அணைச்சு கொண்டு இருக்காங்க. பாருங்க. ரைட் பாருங்க. அதாவது வந்து எங்கட ஊர்ல வந்து பொற்பதி படிகள் நிறைய பேர் இருந்தும் சில சமூக தொண்டர்கள்லாம் இதை முன்னின்று செய்யணும். பாத்தீங்கன்னு சொன்னா பாருங்க, நிஷாந்த் ஒரு காயண்டு காடு நிஷாந்த் இவர் நாம் வந்து பாருங்க எங்கட கிளப்பினுடைய தலைவரும் கூட, அடுத்த வந்து சங்கத்தினுடைய செயலாளர். பாருங்கட படிகள் எவ்வளவு ஒரு ஒரு ஆர்வமா எவ்வளவு ஒரு ஒத்துழைப்போட மண் மூட்டி எடுத்து அடிச்சிட்டு இருக்காங்க. இல்ல இவ்வளவு ஆக்கள் இருந்து பொற்பதியில இருந்து கிளப்புடைய இவ்வளவு இருந்து நீங்க செய்யறீங்கன்றதை சொல்லி காட்டுறது. ம் ஆறு இந்த என்ன இன்றைக்கு இரவு மழையோட சரி உங்களோட குளம் உடைச்சிடும் போலோட கண்ண. இந்த பாருங்க எங்கட கடற்கரைய கட்டும் மழையா இருக்கு. மழைன்ற இதுலயும் மழை கூட பாக் சரி கூட சரி இந்த குடையே உடைச்சிட்டு காத்து.
வீடியோ முக்கியம், நீ நினைக்காத. வெளிநாட்டு உறவுகள் பார்க்கணும் உறவுகளே.
உண்மைக்கு இது பெரிய ஒரு விஷயம்தான். என்னன்னு சொன்னா ஊர்ல எவ்வளவு ஆட்கள் இருந்து கூட ஒத்துழைப்பா ஒரு சில நண்பர்கள் இருந்து செய்யணும் வேலைகள். வீரரே சுரேந்திர எத்தனை பேக் இதுல மொத்தமா அடிச்சிருக்கீங்க?
நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு. அப்போ நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இப்போ அஞ்சு பேரா ரெண்டு அடிச்சீங்களோ? பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நூற்றி இருபத்தஞ்சு பேக்கு கிட்ட மணல் மண் போட்டு அணை கட்டுறாங்க. ஐம்பது கிலோவா ஒரு பேக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோ இருக்கும். அதை ஒரு பத்து பேருக்குள்ளே தான் வந்து இவ்வளோ. இப்போ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு ஆறு பேர் தான் நிற்கிறாங்க. அதான் நம்ம ஊர் கிளப் படிகள். உண்மைக்கு இவையில் வந்து பாராட்ட வேணும். என்னன்னு சொன்னால் இது வந்து அவருடைய சுய விருப்பம் இல்லை, அதாவது வந்து பொதுவான ஒரு சமூக சேவை சமூக சேவை பணியை தான் இப்போ செய்து கொண்டிருக்கணும். இதில் இருக்கிறார்கள் முக்கியமாகவே பொற்பதியில் வந்து நம்ம ஊரில் வந்து எல்லா வேலைகளுக்கும் முன்மரமாக நிற்கிறார்கள். பாருங்க எப்படி வேலையை செய்கிறது. அதாவது மட்ட மழை, சரியான காற்று, அந்த இதுலேயும் வந்து வேலை செய்துட்டு இருக்காங்க. சுரேன் சுரேன் இந்த போட் இருக்கு தானே அந்த கடற்கரையில், இது வந்து உண்ட வயதுக்கு வந்து இதான் முதல் தடவையா இருக்கும் போல இருக்கு என்ன இந்த போட்டெல்லாம் இங்கே கிரௌண்டில் வந்து இழுக்கிறது என்ன
அப்புறம் இருக்கா இருக்கா அப்புறம் நாலு அஞ்சு நிமிஷம் முடிஞ்சு ஒன்றும் இல்லைண்டா.
நிசா புயலுக்கு. ஆ நிசா புயலுக்கு பிறகு வந்து இன்றைய அதுக்கு பிறகுதான் இதான் இரண்டாவது தடவையாக எங்களோட மைதானத்தில் வந்து இந்த போட்டோல் எல்லாமே இழுத்துருக்காங்க. இந்த வீடியோ வழியா பாருங்க. இந்த
இல்லை நைட்டு ஃபுல்லாக மட்டும் போங்க வா. அப்ப
எத்தனை மணிக்கு? ரைட், அதையும் பார்ப்போம். என்னன்னு சொன்னா இந்த பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபுல்லா வெள்ளம். இந்த கடலும் குளமும் வந்து சரியான மழையால கொஞ்சம் கிளியர்ல இருக்கும். உடைக்க போகுது. அதாவது வந்து என்ன காரணத்துக்காகன்னு சொன்னா இந்த ஒவ்வொரு வருஷமும் குளம் வந்து வெட்டுறது வருஷ கடைசிக்கு. இது இந்த நான் டிசம்பர் மாதத்துக்குள்ளேயே வந்து குளம் வெட்ட போகும். எனவே சொன்னா ஊர் ஃபுல்லா வெள்ளம் வந்துட்டுது. குளம் வெட்டி விட்டா தான் இவ்வளோ தண்ணியும் வந்து இழுத்துரும், பாஞ்சிரும். அதனால நாளைக்கு வந்து நாளைக்கு இன்றைக்கு இரவுக்கு என்ன இன்றைக்கு இரவுக்கு வந்து குளமும் வெட்ட போகிறாங்க. அது மாதிரி எங்களோட ஊர் கிளப்படி எல்லாம் எல்லாம் ஊர் தான் செய்ய போகிறாங்க. அதையும் வந்து பார்ப்போம். சொன்னா உங்களுக்கு எங்களோட கடற்கரையெல்லாம் போய் வீடியோ எடுத்து பா காட்டுவோம்னு பார்த்தோம். ஆனால் கட்டும் மழையால் ஒன்றுமே செய்யலாம் இருக்கு. பார்த்தீங்கன்னா பாருங்க, மண் அரிச்சு அரிச்சு குள குளமே வந்து கடல் மாதிரி அடிக்குது பாருங்க. குளமே வந்து கடல் மாதிரி சரியா அடிச்சிரு அரிச்சு கொண்டிருக்கு. அந்த அரிக்கிறதுனால தான் வந்து இந்த பாருங்க, இதுல கல்லெல்லாம் அடுக்கி உரபேக்கெல்லாம் அடுக்கியிருக்காங்க.
Okay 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 நாளைக்கு இருக்கும். Right right right. என்ன சொன்னா கடலை என்னன்னு சொன்னா பின்ன கூட கடலை கூட திரும்பி பார்க்க இயலாது. நான் கடும் மழை குடை பிடிச்சிருக்கிறேன். இந்த ஒரு குடை ஏற்கனவே உடைஞ்சு போயிடுச்சு. இப்போ பிடிச்சி ஒரு குடை உடைஞ்சு போயிட்டு இப்போ அடுத்த பக்கம் நான் கடல் பக்கம் திரும்ப இருந்தா இப்போ ரெண்டாவது குடையும் உடையும். அந்த எங்கட படியில் இருந்த குடை தான். பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபுல்லாவே கடல் மாதிரி தான் உங்களுக்கு தெரியுது. ஆனா இது குளம், கடல் இல்லை. கடல் வந்து இந்தா எங்கட உரிமையோட வாடி. அந்த கடலை பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே உங்களுக்கு தெரியும். சூம் பண்ணி காட்டுற முடியா பாருங்க. அங்கால தான் கடல், இது வந்து குளம். இப்போ என்ன ஒரு விஷயம் இருக்கு, என்ன கதை என்று சொன்னா இந்த குளம் வந்து வெட்டாது. அதாவது வந்து சரியான ஒரு மழை பெய்து ஒரு அளவான வெள்ளம் இருக்குமா இருந்தா இந்த குளம் வெட்ட தேவையில்லை. ஆனா வெட்டுறதால எங்களுக்கு தீமை தான், நன்மை இல்லை, தீமை தான். என்ன காரணம்னு சொன்னா ஒரு நன்மை என்னன்னு சொன்னா ஊர் மனைக்கு இருக்கிற தண்ணிகள், அதாவது வீடு எல்லா ஊர் மனைக்கு இருக்கிற எல்லா இடமுமே சரியான தண்ணி. அப்ப இந்த குளத்தை வெட்டினா தான் எங்களோட ஊர் மனைக்கு இருக்கிற தண்ணி வந்து வெளியா போகும். இல்லைன்னு சொன்னா வந்து தண்ணியே அப்படி நிற்கும், போ அது இழுக்க மாட்டுது, அப்படியே நிற்கும். தீமை தீமை என்னன்னு சொன்னா நன்மையிலையும் தீமைன்றுவாங்க. தீமையை பார்த்தீங்கன்னு சொன்னா வெட்டாமல் விட்டா சனங்கள் வந்து ஊருக்கு வந்து நான் இருக்க இயலாது. ஏன்னு சொன்னா வீடு சுத்துற வெள்ளம் இருக்கும், பிள்ளைகளுக்கு வருத்தங்கள் அதில் வருமென்ற காரணத்துக்காக வெட்டுறாங்க. ஆனா வெட்டுறதுலையும் என்ன அடுத்தது வந்து தீமை இருக்கு. என்னன்னு சொன்னா இந்த குளம் வந்து வெட்டாமல் ஒரு அளவான மழை பெய்து அளவான வெள்ளம் இருக்கணும் இறால் பிடிக்கிறதுக்கு. இதை நீங்க அடுத்தடுத்த வீடியோல அடுத்தடுத்த மாதங்களை உங்களை முழுமையாக காட்டுவேன்னு சொன்னா இந்த குளம் முழுக்க வந்து இறால் கூடு கட்டுவாங்க. இப்போ வெட்டுற இறால் வந்து வெட்டுறதால என்ன தீமைன்னு சொன்னா தண்ணி எல்லாம் ஒட்ட இழுத்துரும். ஏன்னா இறால் வந்து இப்போ குஞ்சு பறிச்சு இருக்கிற டைமில் வந்து வெட்டி விட்டா முக்காவாசியும் போயிடும், கடலுக்கே போயிடும். அதனால எங்கட இந்த மாரி காலத்துல இதை நம்பி இருக்கிற ஆட்கள் இந்த உழைப்பு வந்து சரியான கவலைக்கு இடமா போயிடும். அதான் ஒரு தீமை. இந்த பாருங்க போட்டுகள் வந்து எங்கே கட்டியிருக்கணும்னு சொன்னா ஃபுட்பால் போஸ்டில் கட்டியிருக்காங்க. இது வந்து கரவலை போட்டு ரெண்டு போட்டும் வந்து கரவலை போட்டு இந்த பாருங்க மூன்று போட்டு.
இதெல்லாம் என்ன பொறுத்தளவில் இந்த வயதுக்கு இரண்டாவது தடவையாக இரண்டாவது தடவையாக தான் இந்த போட்டு இங்கே வந்திருக்கு. முதல் முதல் ஒரு நிசா புயலுக்கு இப்படி இழு இழுத்திருந்தாங்க. இது ரெண்டாவது புயலுக்கு இப்படி இழுத்துருக்காங்க. ம் கிட்டத்தட்ட இதில் ஒரு இருபது முப்பது போட்டு இருக்கும். பொற்பதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூன்று போட் தான், மூன்றோ நாலு போட் தான் கரையில் இருக்குது. அதுவும் கொஞ்சம் இழுத்துருக்காங்க. மற்றபடி எல்லா போட்டுகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ம் மழை துறவையில் வந்தேன், மகனையும் கூட்டிகிட்டு வந்தேன். இந்த மகனையும் வந்து மழையால் வந்து ஆள் வந்து எங்கட தம்பிட ஸ்டேடியத்து கிரௌண்ட் அடியில் தான் மண்டபத்துக்கு ஆளை விட்டுட்டு வந்தேன். ஆளும் யோசிச்சுட்டு இருக்கு என்னடா அப்பாண்டு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் நம்ம ஊருண்ட இப்போ இருக்கிற நிலவரம். இது குளம் விட்டுறேன்னு சொன்னால் இந்த போட்டெல்லாம் அங்கே கரைக்கு கொண்டு போயிடணும். இல்லைன்னு சொன்னால் டெக்கர் பிடிச்சி தான் ஏற்றணும், இல்லாட்டி இழுத்துட்டு தான் போகணும். அப்போ இரவுக்கு இல்லாட்டி நாளைக்கு குளம் விட்டு வாங்களா இருந்தால் இந்த அதுக்குள்ளே இந்த போட்டெல்லாம் நாளைக்கு போயிடும். பார்ப்போம், நாளைக்கு நாளைய வீடியோவையும் இருக்கா பார்ப்போம். என்னய்யா குளிருதே, என்ன நல்லா இருக்கும்? சரி நானும் மான் குளிர்ல இருக்குமான்னு பார்த்தா நல்லா இருக்கான். என்ன ஒரு நாள் மெருவோமே. ஆ குளிக்க போறீங்க? இதுல குளிக்க போறீங்க? ஓமோ குளிக்க கூடாது, சரியான குளிர் தண்ணி, காய்ச்சல் வந்துடும். மழை விட வெயில் அரிச்ச பிறகு நாங்கள் அங்கே பழம்பாசி குளிக்க போவோம். ஓ பழம்பாசி குளிக்க போவோம். விடுங்க போயிடு, மாட்டா போயிடு. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஸ்டேடியத்துக்கு வந்து நிற்கிறோம். நான் உங்களுக்கு வடிவாக காட்டுறேன் உங்க எங்கள் கடற்கரை இந்த முழுமையான இதை. இந்த மழையால் சுத்தவரை காட்ட முடியல. இப்போ என்னென்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டும் மழை. இந்த பாருங்க, சரியான புயலாக வந்துட்டு இருக்கு. என்ன ஃபுல்லாக இருட்டி கொண்டு வருது. இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியா நாலரை, நாலு சாரி அஞ்சரை. ஆனால் இது வரைக்கும் இல்லாத ஒரு காற்றின் வேகத்தை அந்த பாருங்க அப்படி எங்க கடற்கரையில் இருக்கு.
சரியான காற்று சரியா வேகத்துல தான் அடிச்சு அடிச்சிட்டு இருக்கு. கடும் மழையாகவும் இருக்கு. இன்றைக்கு இன்றைக்கு நாளைக்கு புயல் கடக்கும்ன்றாங்க. கடந்தா நல்லது. இப்ப பயமா இல்லையோ? பயம் இல்லையோ? ஏ காத்து வருது, சுனாமி வரப்போ சுனாமி வந்தா என்ன செய்வீங்க? சுனாமி வந்தா என்ன செய்வீங்க? வீட்டை ஓடி போடுவீங்க. சுனாமி வந்தா வரப்போது பாருங்க சுனாமி பாருங்க. எங்கட பையன் கடலுக்கு பக்கத்துல இருந்தோண்டு கடல் காத்தையும் மழையும் பார்த்துட்டு பயம் இல்லையா? பயம் இல்லையா? ஒரு இப்ப வரப்போது பெரிய ஒரு சுனாமி உண்டு. எல்லாரும் காய் சொல்லுங்க, காய் சொல்லுங்க எல்லாரும். இது ஒரு சந்தோஷமான ஒரு தருணம் இது. பாருங்க, அது ஸ்வீட்டர் மடிச்சிட்டு நிக்குது. இந்த அப்பா ஸ்வீட் அடிக்கான், இதுக்கு அப்பாவுக்கு நடங்குது. உங்களை நடங்கல. ரைட் உறவுகளே, சரி நாங்க இன்றைக்கு வந்து கடற்கரையில வந்து பார்த்தோம். இன்றைக்கு கடலையும் எங்கட கரை எவ்வளவு தூரம் இருக்குது, இந்த தொழிலில் வந்து போட்டுகள் வந்து எங்கட க கடலை தாண்டி எங்கட ஊருக்குள்ள, அதாவது மைதானத்துக்குள்ள வந்து ரெண்டு விஷயங்களையும் பார்த்தோம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லி யோசிச்சோம். ஆனா முடியல. பாருங்க, இருக்கு. இப்ப நாங்கள் வேற கடற்கரை அருகிலாம் இருக்கிறோம். என்ன போக முடியல. நாங்கள் ஓடிட்டு மகனையும் கூட்டிட்டு வந்துட்டு மழை பெருத்துட்டுது, குடையும் உடைஞ்சிட்டுது. நாங்க அடுத்த வீடியோல சந்திப்போம். நீங்க மறக்காமல் இந்த வீடியோவை பார்க்க பார்க்கும்போது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இருந்து சந்திக்கும் வரை விடைபெற்று செல்வது உங்கள் ராஜ். பாய்.